Hello friends, welcome back to my channel. Today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மண்புழுவால் என்னென்ன நன்மைகள் இருக்குது, நம்ம ஏன் மண்புழுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்றத ஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு மண்புழுவோட முழு அருமை உங்களுக்கு தெரியும். எதனால் அதை நம்ம யூஸ் பண்ணுறோம், எதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோன்றது உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை நல்லா செம்மையாக பெஞ்சிருந்துச்சு. இது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா, நான் எங்கேயுமே போகல, எங்கள் வீட்டு பேக் சைடு தான் இது. மாடுலாம் கட்டி வச்சுருப்போம், அந்த இடம்தான் இது. வந்து பார்த்திங்கன்னா இந்த சாணம்லாம் இருக்குது பாருங்கள். அந்த சாணம் வந்து மக்கி போயிட்டு நல்லா வந்து தொழு உரமாக மாறி இருக்குது. ஸோ அந்த பிளேஸில் வந்து நான் தோண்டும் போது பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய மண்புழுக்கள் கிடச்சிது. ஸோ அதுதான் நான் அதை நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு நினச்சேன். மண்புழுக்கள் மண்புழுக்கள் வந்து அதை பற்றி பார்க்கணுன்னா, மெயினாக சொல்லணுன்னா, மண்புழுக்களுக்கு வந்து ஈரப்பதம் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க வந்து ஈரத்தில் வாழ்வாங்க. பட் வந்து தண்ணி இருக்கிற இடம் அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால் என்ன ஆகும்னா வெளியில் வந்துடுவாங்க. மழை பெஞ்சதுனால என்ன ஆச்சுன்னா மொத்த மண்புழுக்களும் வந்து சைடில் அப்படியே ஒதுங்கிட்டு இருந்துச்சு காலையில் பார்க்கும்போது. ஸோ அதெல்லாம் எடுத்து நான் வச்சுருக்கேன், ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். சரி, இருந்தாலும் மண்ணுக்கடியிலையும் கொஞ்சம் தோண்டி பார்ப்போம்னு சொல்லிட்டு தோண்டலான்னு சொல்லிட்டு வந்தேன். வரும்போது தான் பார்த்திங்கன்னா எனக்கு ஏகப்பட்ட மண்புழுக்கள் கிடச்சிதுங்க. இந்த மாதிரி நீங்கள் மெதுவாக நீங்கள் தோண்டிகிட்டே வாங்க, ரொம்ப வேகமாகவும் தோண்டிடக்கூடாது. ஏன்னா மண்புழுக்களோட உடல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மிருதுவானது, ரொம்ப மென்மையாக இருக்கும். ஏன்னா வந்து அது சுவாசிக்கிறதே பார்த்திங்கன்னா அதோட தோல் அமைப்பில் தான் சுவாசிக்கும். அதுக்குன்னு தனியாக சுவாச உறுப்பெல்லாம் கிடையாது. அதோட தோலில் தான் வந்து அது சுவாசிக்கும். ஸோ நம்ம அதை மண்புழு பார்க்கும்போது அதை மெதுவாக எடுத்து ஸ்டோர் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அது உடலில் வந்து ம மிருதுவாக இருக்கிறதுனால நமக்கு இது மாதிரி அந்த குளிரோ ஏதாச்சும் மேலே பட்டுருச்சுன்னா உடனே இறந்து போயிடுங்க அது. அதனால கொஞ்சம் அடியில் வந்து தோண்டும் போது நீங்கள் கொஞ்சம் மெதுவாகவே வந்து தோண்டி பாருங்கள். இந்த மண்புழுவால் நம்மளுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. இந்த மண்புழு பற்றி சொல்லணுன்னா ஒரு வரலாறே சொல்லலாம், அவ்வளோ இருக்குது. ரொம்பவே வந்து இயற் இயற்கை விவசாயத்தில் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறதே இந்த மண்புழுக்கள் தாங்க. எந்த ஒரு கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல் நாம் இந்த மண்புழுவை வச்சே நம்ம இயற்கை விவசாயம் பண்ண முடியுங்க. ஏன்னா மண்புழுக்கள் என்ன செய்யும்னா, இந்த மண் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃபஸ்ட்டு. இந்த மண் வந்து நமக்கு ரொம்ப கெட்டி போயெல்லாம் இல்லை, ரொம்ப அப்படியே பதமாக இருக்குது பாருங்கள், புட்டு பதத்தில் இருக்குது. இது எதை இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த மண் மண்புழுக்கள் செய்கிற வேலை தான் இது. அது என்ன பண்ணுன்னா, அடியில் இருக்கிற தேவையில்லாத பூச்சிக்கள், இந்த இலைத்தழைகள் எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டுட்டு அதோட கழிவை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால தான் அது வந்து மண் இவ்வளோ வளமாக மாற்றி வச்சுருக்கு. இந்த மண்புழுக்களால் நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சத்து இருக்குது மண்ணில். இந்த இது வந்து நேச்சுரல் உரம்னு கூட சொல்லலாங்க. நான் இப்போ நான் தோண்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள், நேச்சுரல் மண்புழு உரம்னு கூட சொல்லலாம். இதை வந்து நீங்கள் எடுத்து செடிகளுக்கு போடும்போது உங்களுக்கு சூப்பர் பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கணும். மண்புழுக்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் நான் சின்ன வயசில் இருக்கும்போது அதை ரொம்ப பார்த்து பயப்படுவேன். அச்சோ இது பாம்பு மாதிரி இருக்கே, கடிச்சிரும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துருக்கேன். நிறைய நசுக்கியும் போட்டிருக்கேன், கால் வச்சு நசுக்கியிருக்கேன். ரொம்ப நான் இப்போ அதை நினச்சி நான் ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வந்து அது எதுவுமே பண்ணாதுங்க, சைலண்ட்டாக போயிடும். நம்ம கையில் அப்படியே எடுக்கலாம், ஒன்றுமே ஆகாது, கடிக்கவும் கடிக்காது. அது நம்மளை பார்த்து தான் பயப்படும். ஆனால் நம்ம அதை பார்த்து பயந்துட்டுருக்கோம், சாவடிச்சிட்றோம் அதை. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் மண்புழுக்களை இயற்கை விவசாயத்துக்கு பயன்படுத்துங்க. நீங்கள் எந்த ஒரு பூச்சிக்கொல்லியும் போடாமல் உங்களுக்கு நேச்சுரலான உரம் வேணும் அப்படின்னா வந்து இந்த மண்புழுக்களை பயன்படுத்தி நம்ம உரமும் தயாரிக்க தயாரிக்க முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பழக்கழிவுகள், காய்கறி கழிவுகள் இதெல்லாம் வச்சு நம்ம பண்ண முடியும். ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களே உங்களுக்கு புரியும். ஸோ இது இது அந்த மண்புழு கலவையில் வந்து பார்த்திங்கன்னா மணி சத்து, தழை சத்து, களை சத்து இது மூணுமே இருக்குது. என்பிகேன்னு சொல்லிட்டு ஒரு சத்து, அது மூணுமே வந்து நிறைஞ்சி இருக்குது இதில். அதனால தான் இது வந்து இயற்கை விவசாயத்துக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த மண்புழு வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே இதில் வந்து ஏகப்பட்ட வகைகள் இருக்குங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்துக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் மட்டுமே பார்த்திங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி நாலு வகை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மண்புழுக்களை யூஸ் பண்ணி நம்ம இயற்கை விவசாயம் சூப்பராக பண்ண முடியும். எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாமல் நம்மளால் சாதிச்சு காட்ட முடியும். ஸோ இந்த மண்புழுக்களை நீங்கள் எங்கே பார்த்தீங்கனாலும் விடாதீங்க. அதை அப்படியே தோண்டி எடுத்துகிட்டு வந்து ஒன்று மண்புழு உரம் தயாரிக்கலாம். இல்லைன்னா என்ன பண்ணலான்னா ஸ்ட்ரைட்டாக வந்து நீங்கள் வந்து உங்கள் க்ரோ பேக் இருக்கும் பார்த்தீங்களா, நீங்கள் யூஸ் பண்ணுற பாட்டு, அந்த பாட்டில் வந்து ஒரு பத்து புழுவோ இல்லை இருபது புழுவோ எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். அதை நீங்கள் அப்படியே போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் அந்த மண்ணை வந்து எடுத்து பாருங்கள், உங்களுக்கு அப்படியே புட்டு பதத்துலேயே வச்சுருக்கோங்க. அந்த மண்புழு பண்ணுற வேலையே அதுதான், அந்த மண்ணை வளமாக்கிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதில் காத்தோட்டம், நீர் நீர் போகிறதுக்கும் காத்தோட்டம், ஒரு செடிகளுக்கு வந்து காத்தோட்டன்றது ரொம்ப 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 முக்கியம். ஸோ அதனால் இந்த மண்புழுக்கள் பண்ணுற வேலை தான் நமக்கு வந்து காத்தோட்டத்தை கொடுக்குதுங்க. மண்ணை வந்து லூஸ் பண்ணிடும். முக்கியமாக பார்த்திங்கன்னா டைட்டாகவே வச்சுருக்காது, லூஸ் பண்ணிடும். உங்களுக்கு காத்தோட்டம் நல்லாவே இருக்கும். காத்தோட்டம் இருந்தால் ஒரு தாவரம் வந்து உங்களுக்கு நல்லா செழித்து வளரும். ஸோ அதனால் இந்த மண்புழுக்களை எங்கே பார்த்தீங்கனாலும் விடாதீங்க, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. கடவுள் கொடு கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம்னா அது கண்டிப்பாக இந்த மண்புழு தாங்க. இதோட அருமை தெரியாதவங்க தான் கெமிக்கல் யூஸ் பண்ணலாம், நிறைய மருந்து தெளித்தா நமக்கு காய்கறி பெருசு பெருசாக வளரும் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பட் அது உண்மையாகவே சொல்கிறேன், அது வந்து நம்ம உடம்புக்கு நல்லதே கிடையாது. நம்ம கடைகளில் போய் வாங்குகிற காய் எதுவுமே நம்மளுக்கு வந்து நல்லதே இல்லைங்க. அது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இப்போது மருந்து ஆயிடுச்சு. ஸோ அதனால் நோய்கள் வந்து அதிகமாக தாக்கப்படுது. ஸோ அதனால் நாம் இந்த மண்புழுக்களை யூஸ் பண்ணி நல்ல ஒரு உரம் தயாரித்து அது மூலிமா கிடைக்கிற சத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். காலையிலே போயிட்டு நான் தோண்டினேங்க, எனக்கு நிறைய கிடச்சிது. பாருங்கள், மேலவே இருக்கிறதுனால இந்த மாதிரி கை வச்சு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. சின்ன வயசுலலாம் ரொம்ப பயப்படுவேன், பட் இப்போ கையிலேயே எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். மண் எவ்வளோ மிருதுவாக இருக்குது பாருங்கள், சூப்பராக பல பல பலன்னு வச்சிட்ருக்கு மண்ணை. நிறைய தோண்ட தோண்ட கிடச்சிட்டே இருந்துச்சுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அது பார்க்கும்போது. அடியில் தான் இருப்பாங்க, சும்மா ஜஸ்ட் இப்படி தோண்டிங்கனாலே வந்துடுவாங்க. வராங்க பாருங்கள், நல்லா பெருசு பெருசாகவும் இருக்குது. ஒரு மண்புழுவோட லைஃப் சைக்கிள்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நைன்ட்டி டேஸ் ஆகுங்க. இவ்வளோ பெருசாக நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு நைன்ட்டி டேஸ் ஆகும். பட் அதை வந்து சர்வசாதாரணமாக சில பேர் வந்து சாகடிச்சு போட்டுருவாங்க. ஏதோ ஒரு விஷப்பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி சாகடிச்சு போட்டுருவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாமல் இதை வந்து நம்ம பாதுகாப்பாக எடுத்துகிட்டு வந்து அதை நம்ம க்ரோ பேக்கில் போட்டு யூஸ் பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த மண்ணோட வளம் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். செடிகளுக்கு முக்கியம் வந்து மண்ணோட வளம் தான். அதை நம்ம செயற்கையாக பண்ண வேண்டாம். இந்த மண்புழுவை போட்டு இயற்கையாகவே நம்மளால் மண்ணை வளமாக மாற்ற முடியும். இதுதான் தோட்டத்து மண்ணுன்னு சொல்லுவாங்க. இந்த மண்ணை நீங்கள் டேரெக்டாகவே யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். எல்லா சத்துமே நிறைஞ்ச மண் இது. நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் மாடி தோட்டம் வச்சுருக்கனால இந்த மண்ணை தான் நான் யூஸ் பண்ணுவேன் ஒரு பங்கு. எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துட்ருக்கு. பாருங்கள், எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். காலையில் சர்ச் பண்ணும்போது நிறைய கிடச்சிதுங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு லேசாக அப்படி கலரி விட்டால் போதும். பாருங்கள், எனக்கு காலையில் சர்ச் பண்ணதில் எனக்கு இவ்வளோ மண்புழுக்கள் கிடச்சிது. எப்படியும் ஒரு இருபது மண்புழுக்கள் கிட்ட சர்ச் பண்ணி எடுத்துட்டேன். இவங்கெல்லாம் பாருங்கள் அப்படியே நெளிஞ்சிட்ருக்குறாங்க. என்னடா மண்ணை காணுமே, இதுக்குள்ளேயே போட்டாங்க நம்மள அப்படின்னு சொல்லிட்டு நெளிஞ்சிட்ருக்காங்க. இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இவங்கள அப்படியே பத்திரமா எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பாட்டில் மாற்றி விட்டுடலாங்க. எப்படி இருக்காங்க பாருங்கள். நம்ம எதில் மாற்ற போகிறோன்னா, நம்ம புடலங்காய் செடி போட்டிருக்கோம். அந்த மண்ணை வந்து வளப்படுத்துறதுக்காக நம்ம மாற்ற போகிறோம். அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்கள் அதில் போட்டுட்டு ரிசல்ட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு. இதில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இது புடலங்காய் செடி. நம்ம க்ரோ பேக்கில் மண்புழுக்களை போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. பட் தண்ணி வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்துடக்கூடாது.
நீங்கள் சும்மா லைட்டாக ஊற்றிட்டு வாங்க, ரொம்ப மிதக்கிற மாதிரிலாம் தண்ணி ஊற்றிடாதீங்க. அப்புறம் என்ன ஆகும்னா மண்புழுக்களுக்கு வந்து பிடிக்காது தண்ணி ரொம்ப அதிகமாக இருந்தால். அதனால் அவங்க வந்து வெளியில் வந்துடுவாங்க கண்டிப்பாக. அது நமக்கே தெரியாது, நைட்லேயே வந்துடுவாங்க. பகல்லையும் வரலாம், நைட்லேயும் வரலாம். அப்படியே நெளிஞ்சு என்ன பண்ணுவாங்க, வந்து அப்படியே கீழே மறுபடியும் கீழே ஓடிடுவாங்க. ஸோ அதனால் தண்ணி ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. அவங்களுக்கு ஈரப்பதம் இருந்தால் பிடிக்கும் ரொம்ப ரொம்ப. சும்மா லைட்டாக வந்து கொடுங்க தண்ணி, அவ்வளோதாங்க. இதை நம்ம அப்படியே ஆட் பண்ணிடலாம். இவங்கெல்லாம் அப்படியே சூப்பராக உள்ளே போயிடுவாங்க. இப்போ இப்போ பாருங்கள், அப்படியே உள்ளே எப்படி போகிறாங்கன்னு பாருங்கள். இதுக்கு மேலே அப்படியே மண்ணை போட்டு விட்டுடலாம். இப்படி ஒரு இருபது புழுக்கள் கிட்டே இருக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் இருக்கிற காய்ந்த நான் போட்ட உரம் அதையே கூட சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு இவங்க உரம் வந்து இவங்க கழிவு வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அதுதான் நமக்கு வந்து உரம், மண்புழு உரமாக மாறும். மண்ணை வளமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். லேசாக அப்படி பண்ணி விடணும். மொத்தமாக சிக்கிட்டு இருக்காங்கல்ல, அது லேசாக அந்த மாதிரி களைச்சி விட்டோன்னா அப்படியே உள்ளே போயிடுவாங்க. இதுக்கு மேலே வந்து அப்படியே லேசாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மண்ணை அப்படியே தூவி விட்டுருங்க. அவங்க அப்படியே உள்ளே போயிடுவாங்க. உள்ளே போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காய்ந்த இலைத்தழைகள் கொடுக்கணும். காய்ந்த இலைத்தழைகள் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மண்புழுக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் காய்ந்த இலைத்தழைகள். ஸோ அதெல்லாம் சாப்பிட்டு அவங்க ஒரு கழிவை ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அதுதான் நமக்கு உரமாக யூஸ் ஆகும். நீங்கள் பழக்கழிவெல்லாம் ஸ்ட்ரெயிட்டாக இதிலே போட்டுறாதீங்க. அப்புறம் மக்கட்ஸ்னு ஒரு புழு வரும், அது வந்து பெரிய பாதிப்பை உண்டாக்கிடும். மக்கட்ஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அழுகி போன பழத்தில் வந்து அது வந்து அதிகமாக வரும். ஸோ அந்த வேஸ்டேஜில் வந்து உருவாகிறது தான் அந்த மக்கட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் டேரெக்டாக அந்த பழக்கழிவும் காய்கறி கழிவும் இதில் நீங்கள் செடிகளில் இதில் போடும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து மக்கட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். அது வந்து ஸ்ட்ரெயிட்டாக டேரெக்டாக வேர் பகுதியை கடிச்சிடும். அது ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்கும். இந்த மாதிரி காய்ந்த இலைத்தழைகள் கொடுத்துட்டிங்கன்னா சூப்பராக அதை சாப்பிட்டுட்டு அவங்க கழிவு ப்ரொடியூஸ் பண்ணிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. மண்புழு கிடச்சா கண்டிப்பாக யூஸ் பண்ணி பயனை அடைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.